இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்திலே என்னுடைய முகநூலிலே கலந்து கொள்கிற இது போல இதை பார்க்க போகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ஞாயிறும் நாங்கள் ஒரு இருபது நிமிடம் முந்தி நாங்கள் முகநூலிலே கடந்து வர கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த பத்தாம் மாதமும் இந்த நான்காவது கிழமையும் நாங்கள் கர்த்தர் வார்த்தையை கடந்து செல்வோம். இந்த கிழமையும் தேவன் நம்மளோட பேசுவார். அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளுமே பொய்யாகுவதில்லை. அவர் சொன்னதை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற ஆண்டவர். ஆகவே இந்த காலையில் உங்கள் ஒவ்வொருவரையும் தூரத்தில் இருக்கிற எமது திருச்சபை விசுவாசிகள், நண்பர்கள், தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி இந்த காலையிலே கர்த்தர் வார்த்தைக்கு நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். இந்த அதிகாலையிலும் தேவன் நமக்கு நல்லவராயிருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்த காரியங்கள் ஒரு நாளுமே தடைப்படுவதில்லை. ஹல்லேலூயா. ஆகவே இந்த காலையிலே ஒரு முக்கியமான தலைப்பின் கீழே இன்றைக்கும் வருகிற ஐந்தாவது ஞாயிறும், அதாவது இந்த பத்தாம் மாதம் ஐந்தாவது கிழமையும் வருகிற ஞாயிறும் தொடர் செய்தியாக இந்த தேவனுடைய வார்த்தைகளை சொல்ல கர்த்தர் என்னை ஆயத்தப்படுத்திக்க முடியாத கர்த்தரை நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன், கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இப்பொழுது கூட என்னோடு கூட கலந்து கொள்கிறவர்கள், இதன் பிறகு பார்க்கிறவர்கள், இதை நீங்கள் முழுமையாய் கேளுங்கள், இந்த வார்த்தைகளுக்கு ஒப்புக்கொடுங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஆமென். ஆகவே இந்த காலையில் கூட நாம் நேரடியாக கர்த்தர் வார்த்தை வார்த்தையை கடந்து செல்வோம். எனக்கு அருமையான ஆண்டோட பிள்ளைகளை, இந்த காலையிலே நான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்ல போகிற வார்த்தையின் தலைப்பு என்னவென்றால், தேவ திட்டத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் நாம் அடைவது. தேவ திட்டத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் அடைவது. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனாய் இருந்தாலும், அவர் எந்த அவர் எந்த மதமாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், ஒரு மனிதன் ஆண்டவருடைய விருப்பத்துக்கு அவருடைய திட்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற போது அவருடைய வாழ்க்கையிலே கடவுள் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதை செய்து முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். குறிப்பாக நான் சொல்ல முடியுமானால், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறக்கிற போது கடவுள் ஒரு திட்டத்தோடு கூட ஒரு நோக்கத்தோடு கூட இந்த உலகத்திலே அவனை பிறக்க வைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமென். அவர்கள் ஏழையாய் பிறக்கலாம், சில வேளை ஒரு பணக்காரர்களாய் பிறக்கலாம், நல்லவர்களாய் பிறக்கலாம், கெட்டவர்களாய் பிறக்கலாம். ஆனால் தேவன் அவர்கள் பிறந்ததுக்கான ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனை மனிதர்கள் இந்த உலகத்தில் அந்த தேவ திட்டத்துக்கு தன்னை தங்களை விட்டு கொடுக்கிறார்களோ அப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அவர்கள் பிறந்த நோக்கத்தின் பூரண திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும். ஆமென். ஆகவே யாரும் பிறக்கும்போது கெட்டவர்களாய் பிறப்பதில்லை, யாரும் பிறக்கும்போது கொலைகாரர்களாய் பிறப்பதில்லை, தரித்திரராய் பிறப்பதில்லை. ஆனால் தேவனுடைய விருப்பம் இந்த உலகத்திலே பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் அவருடைய பூரண திட்டத்துக்குள்ளே அவன் பிறக்க வேண்டும் என்று, அதோடு கூட அவன் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் ஆதியிலே ஆதாம் ஏவாளை ஆண்டவர் படைத்த போது அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியும் தான் ஆண்டவர் இந்த பூமியிலே அவர்களை படைத்தார். ஆமென். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சிறுவர்களாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம், கொஞ்சம் வயது போனவர்களாக இருக்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, தேவ திட்டம் உங்களோட வாழ்க்கையிலே இல்லாவிட்டால் நீங்கள் பிறந்ததின் நோக்கம் உங்களோட வாழ்க்கையிலே இந்த நாட்களில் நடைபெற வேண்டும் என்றால், நாங்கள் தேவ திட்டத்தை பூரணமாய் நாம் அடைய வேண்டும் என்றால் கர்த்தருடைய திட்டத்துக்கு நம்மளை விட்டு கொடுக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொ- எப்படி அந்த தேவ பூரண தேவனுடைய பூரண திட்டத்தை நாம் அடைவதென்று. பிரியமானவர்களே, அநேகர் அந்த திட்டத்திலிருந்து வழி விலகி போனதை பார்க்கிறோம். மனிதனுடைய திட்டத்தை போல் தேவ திட்டம் இல்லை. மனித திட்டங்கள் சாதாரணமாய் கண்ணால் காண்பதற்கும் காதால் கேட்பதற்கும் நடப்பவைகளை வைத்துத்தான். ஆனால் தேவ திட்டம் சில வேளை மனிதனுக்கு தெரியாமல் இருக்கலாம், மனிதர்கள் அறியாமல் இருக்கலாம். ஆகவே அந்த திட்டத்திலே போகிற போது அநேகர் இந்த உலகத்தின் காரியங்களிலே அவர்கள் விழுந்து போகிறதை பார்க்கிறோம். ஏதோ காரியம் அந்த திட்டத்தை பின்வாங்க வைக்கிறது. பாவங்களோ, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களோ, உலகமோ, ஏதோ ஒரு காரியம் அவர்களை பின்வாங்க வைக்கிறது. அநேகர் ஓடி வருகிற போது அந்த தேவ திட்டத்திலிருந்து விலை வழி விலகி போகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களும் இந்த திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் நடைபெற வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, சிலர் நீங்கள் ஊழியக்காரராக இருந்தால் உங்களுடைய ஊழியத்திலே கர்த்தருடைய திட்டம் பூரணமாய் வெளிப்பட நாம் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து ஐம்பதாம் அதிகாரம் வரையும் ஒரு முக்கியமான நவனை நபரை பற்றி சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். யோசேப்பை பற்றி சொல்லப்படுகிறது. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, யோசேப்போட வாழ்க்கையை நீங்க பார்க்கிற போது பதினேழு வயதிலே யோசேப்போடு கூட ஆண்டவர் தரிசனங்களை கொடுத்து, திட்டத்தை கொடுத்து, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும் என்று சொற்பனத்தின் மூலம் அவனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ரெண்டு தடவைகள் அவன் சொற்பனம் கண்டு தன்னுடைய த சகோதரர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் தகப்பனுக்கு சொல்லுகிற போது அவர்கள் அதை தட்டி கழித்து, அதை நாங்கள் எப்படி நடக்கும், அது நடக்காது என்று சொல்லி அவனுடைய திட்டத்தை ஆண்டவர் சொன்னபோது அதற்கு அவர்கள் எதிர்த்து நின்றதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ஆனால் நீங்கள் வாசித்து பாருங்கள், கடைசி ஆதியாகம கடைசி ரெண்டு மூன்று அதிகாரங்களையும் கிட்டத்தட்ட பதினேழு வயதிலே தேவன் அந்த தரிசனத்தை அவனுக்கு கொடுத்தார், அந்த வெளிப்பாடை கொடுத்தார். சொற்பனத்தின் மூலம் ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் அது உடனே நடைபெறவில்லை. பதிமூணு வருடங்கள் அவனுக்கு எடுத்தது. அதாவது முப்பது வயதிலே தேவன் கொடுத்த அந்த சொற்பனத்தின் அந்த பூரண திட்டம் அவனுடைய வாழ்க்கையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள், பதிமூணு வருடங்கள் அந்த திட்டம் அவனுடைய வாழ்க்கையிலே நடைபெறாமல் இருந்தது. ஆனால் அந்த பதிமூணு வருடங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் தேவ திட்டம் நிறைவேறுவதற்கு, அந்த பூரணமான திட்டத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பதற்கு யோசேப்பு ஜாக்கிரதை உள்ளவனாய் இருந்தான். அல்லேலூயா. நீங்கள் பார்க்கலாம், அவன் தன்னுடைய தரிசனத்தை சொன்னபோது, தன்னுடைய திட்டத்தை சொன்னபோது, தேவன் காட்டின சொற்பனத்தை சொன்னபோது அவனுடைய சகோதரர்கள் பயத்தார்கள். அவனுடைய தகப்பன் அவனை கடிந்து கொண்டான்.
அங்கிருந்த அவனுடைய உறவு நண்பர்கள் அடி அவனுடைய சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவனை பொறாமை கொண்டு அவனை சொற்பனக்காரன், கனவுக்காரன், இல்லாவிட்டால் ஒரு நகைப்பொருளாக அவனை கேலி செய்து நாங்கள் பார்க்கிறோம். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீர்களானால் அவனை அவனுடைய வஸ்திரத்தை கலட்டி அவனை நிர்வாணமாக்கி அவனை குழியிலே போட்டதை பார்க்கிறோம். உம் அவனை விற்று போட்டதை பார்க்கிறோம். சொந்த சகோதரர்களே அவனை விற்று போட்டதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, அப்பாவின் மேலிருந்த அப்பாவோடு இருந்த உறவை அந்த சகோதரர்கள் பிரித்து போடுகிறார்கள். தகப்பன் சொல்கிறார்கள், நம்முடைய சகோதரனை ஏதோ ஒரு மிருகம், கொடிய மிருகம் கடித்து விட்டது, அவனுடைய வஸ்திரம் இருக்கிறது என்று சொல்லி அப்பாவுக்கும் அவனுக்கும் இருந்த உறவை பிரித்து போட்டதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளை, அவன் செய்யாத ஒரு குற்றத்துக்காக போத்திபாருடைய வீட்டிலே அவன் சிறைக்கு போறதை பார்க்கிறோம். இப்படி சிறையில போன போது அங்கிருந்த பானபாத்திரக்காரன் அவனை நினையாமல் மறந்து போனதை பார்க்கிறோம். இப்படி பல காரியங்களை யோசேப்பு பதிமூணு வருடங்களும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் அனுபவித்ததை பார்க்கிறோம். ஆனால் பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இது ஒரு காரியத்தில் கூட யோசேப்பு தேவ திட்டத்தை போக அடைய முடியாதபடி அவன் அதுக்கு தன்னை ஈடுபடுத்தவில்லை. தேவ திட்டம் நடைபெறுவதற்குத்தான் அவன் பூரணமாய் தன்னுடைய வாழ்க்கை அது உண்டாகணும் என்பதற்காக அவன் அதுக்கு தன்னை விட்டு கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்களும் நீங்கள் யாராயிருந்தாலும், நாம் யாராயிருந்தாலும், நீங்கள் சில வேளை என்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம், சபை திருச்ச விசுவாசிகளாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, நாம் பிறந்தது ஒரு சாதாரண நோக்கம் அல்ல. நீங்கள் பிறந்தது ஒரு சாதாரண காரியத்துக்காக அல்ல. இந்த உலகத்திலே சிலர் உங்களுடைய பிறப்பு வித்தியாசமாயிருக்கலாம், உங்களுடைய குடும்ப நிலைகள் வித்தியாசமாயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அன்றைக்கு அந்த பது பதினெண்டு பேருக்கு ஒரு சகோதரனாய் பிறந்த அந்த அருமையான சகோதரன், அந்த அருமையான யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே தேவ திட்டத்தை நிறைவேறுவதற்கு விட்டு கொடுத்தது போலவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே என்னதான் பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் வந்தாலும் கர்த்தருடைய திட்டத்துக்கு நாம் எப்பொழுது விட்டு கொடுக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அந்த திட்டம் பூரணமாய் வெளிப்படும். ஆமென். நான் இந்த ஞாயிறும் வருகிற ஞாயிறும் கிட்டத்தட்ட ஆறு காரியங்களை யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து எப்படி யோசேப்பு இந்த பதிமூணு வருடங்களும் தேவ திட்டம் பூரணமாய் அவன் மேல் நடைபெறுவதற்கு விட்டு கொடுத்தான் என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆகவே கட்டாயமாய் இந்த கிழமை நீங்கள் பார்க்கிறது, வருகிற கிழமையும் என்னோடு கூட முகநூலிலே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அதிகாலையிலே கடந்து வரும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். பிரியமானவர்களே, முதலாவது நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் வேதத்திலே அவன் அவன் கண்ட சொப்பனத்தை தரிசனத்தை சொல்லுகிறவனாய் இருந்தான். ஆமென். பிரியமானவர்களே, தேவன் தரிசனம் கொடுத்தார், சொப்பனத்தை கொடுத்தார் என்பது என்பது மட்டுமல்ல, அவனுக்குள்ளேயும் கர்த்தர் கொடுத்த தரிசனம் சொற்பனம் தரிசனமாயிருந்தது. ஆமென். அவன் அதை விசுவாசித்தான், அதை அவன் நம்பினான், நிச்சயமாய் ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கும் என்று. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகள், நாம் யாரா இருந்தாலும் இன்றைக்கு நம்மை குறித்த, நம்முடைய ஊழியத்தை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய எதிர்கால திட்டங்களை குறித்து நமக்கு ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் சொல்கிறார்கள், எப்படி வாழ்கிறீர்கள் என்று கேட்டால் எப்படியோ வாழ்கிறோம் என்று சொல்கிறார்கள். அநேகரிடம் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டால் எங்கேயோ போகிறோம் என்று சொல்கிறார்கள். அநேகரை பார்க்கிற போது இன்றைக்கு ஒரு தரிசனம் இல்லாதவர்களாய், ஒரு திட்டம் இல்லாதவர்களாய் வாழுகிறதை பார்க்கிறோம். எப்படி எங்கட அப்பாவும் இப்படித்தான் பிறந்தான், எங்கட அப்பாட அப்பாவும் இப்படித்தான், என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான், என்னுடைய பிள்ளையோட வாழ்க்கை இப்படித்தான் முடிய போகுது என்று அநேகர் ஒரு தரிசனம் இல்லாதவர்களைப் போல நடக்கிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே தேவ திட்டம் பூரணமாய் நடக்க வேண்டும் என்றால் முதலாவது ஆண்டவர் உங்கள்கிட்டையும் என்னட்டையும் எதிர்பார்ப்பது ஒரு தரிசனம் உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பிரியமான ஆண்டவர் நீதிமொழி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிற போது, நீதிமொழி இருபத்தி ஒன்பது பதினெட்டு வாசிக்கிற போது, தரிசனம் இல்லாத இடத்தில், தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். பிரியமான பிள்ளை, ஒரு குடும்பமாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். அந்த கணவன் எப்படி இருக்க, அந்த பிள்ளைகள் எப்படி, அந்த பிள்ளைகளுடைய வருமானம், அந்த பிள்ளையுடைய எதிர்காலம், அந்த குடும்பத்தின் வருமானம் எப்படி, அவர்கள் இன்னும் ஐந்து வருடத்தில் எப்படி இருக்க போறார்கள். நாம் ஒரு ஊழியக்காரனாக இருந்தால் இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு இன்னொரு ஐந்து வருடத்திலே, இன்னொரு பத்து வருடத்திலே என்னுடைய ஊழியம் எப்படி இருக்க போகுது, இதுக்கு நான் என்ன திட்டம் வைத்திருக்கிறேன், இல்லாட்டி தேவன் எப்படி என்னை நடத்த போகிறார், நான் எப்படி இருக்க போகிறேன் என்று அவர்களுக்குள்ளே ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். இன்றைக்கு தரிசனம் இல்லாமல் இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற போது நிறுவனங்களை பார்க்கலாம், என்ஜிஓஸ்களை பார்க்கலாம், எந்த எந்த ஒரு அதிகாரி எந்த ஒரு கம்பெனியை பார்த்தாலும் அந்த எல்லா காரியத்துக்குமே எல்லா கம்பெனிக்குமே ஒரு தரிசனம் இருக்கிறது. சாதாரணமாய் அவர்களே உலக காரியங்களை செய்கிற போது தரிசனத்தோடு ஓடுவார்களானால் நீங்கள் நானும் தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் நிச்சயமாய் தரிசனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தரிசனத்தை நாம் கண்ணோக்கி நாம் வைத்துக் கொள்கிற போது அது நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறதா இருக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும். ஆபகூக் புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை பாருங்கள். தரிசனத்தை எழுதி வதி, எல்லாரும் பார்ப்பதுக்கு எழுதி வை. தரிசனம் பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அது சீக்கிரமாய் வரும், அதுக்கு காத்திரு, அது நிச்சயமாய் நடக்கும் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை குறித்து இன்னொரு ஐந்து வருடத்திலே தேவன் வைத்த திட்டம் என்ன, என்ன தரிசனம், உங்களோட எதிர்காலம் என்ன, உங்களோட திருச்சபையின் தரிசனம் என்ன, உங்களோட ஊழியத்தின் தரிசனம் என்ன, இந்த நாட்களிலே இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்கள் சோர்ந்து போகிறோம். பிரச்சனைகள் வாரபோது, போராட்டங்கள் வாரபோது, பாடுகள் வருகிற போது, குறைவுகள் வருகிற போது, அவமானங்கள் வருகிற போது, யோசேப்பை பாருங்கள், அங்கிருந்த பான சிறையில் இருந்த பானபாத்திரக்காரன் மறந்து போனான். ஒரு நல்லது காரியத்துக்காக பொய் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு போனான். சொந்த சகோதரர்களை விற்று போட்டார்கள். இப்படிப்பட்ட நேரங்களெல்லாம் யோசேப்புக்குள்ளே ஒரு தரிசனம் பற்றி கொண்டே இருந்தது. அநே அநேக நாட்களுக்கு முன்பாக ஒரு ஊழியக்காரன் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். தரிசனம் உள்ளவன் எப்படி இருப்பானாம், ஒரு காற்று அடைக்கப்பட்ட ஒரு பந்தை தண்ணிக்குள்ள போட்டு அமிழ்த்துற போது அந்த பந்து ஒரு நாளுமே தண்ணிக்குள்ளே சும்மா இருக்க போவதில்லையா? அது எவ்வளவுதான் அமுழ்த்தினாலும் அது மேலே வந்து கொண்டிருக்குமா? ஆகவே ஒரு மனிதனுக்கு தரிசனம் இருந்தால் அவன் இலக்கை பூரணமாய் அடைவான். ஆமென். தரிசனம் இல்லாவிட்டால் அவர்கள் மற்றவர்கள் வாழ்ந்து உயர்ந்து கொண்டு போவார்கள், மற்றவர்கள் சாதிப்பார்கள், மற்றவர்கள் எழும்பிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் தரிசனம் இல்லாதவன் அவன் அன்றைக்கும் அதே வாழ்க்கை தான், இன்றைக்கும் அதே வாழ்க்கை தான். ஆகவே தேவ பிள்ளைகளை, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒருவராக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு சொல்லுகிற உங்கள் குடும்பத்தை குறித்த ஒரு தரிசனம். நீங்கள் சாதாரணமாய் உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, நம்முடைய பிள்ளை, நாம் பிறந்தது சிலவுல வறுமையா இருக்கலாம், நாம் வாழ்ந்தது கஷ்டமா இருக்கலாம், நாம் படிக்காதவர்களா இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளை குறித்து உங்களுடைய தரிசனம் என்ன? நம்முடைய திருச்சபையை குறித்து உங்களுடைய தரிசனம் என்ன? உங்களுடைய குடும்பத்தை குறித்து உங்களுடைய தரிசனம் என்ன? உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை இந்த நாட்களில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் நமக்கு ஒரு திட்டம் இருக்க வேண்டும். கர்த்தர் தரிசனத்தை தருவாரானால், தேவ திட்டத்தோடு நீங்க ஒத்து போவீர்களானால் நிச்சயமாகவே அது உங்களுடைய வாழ்க்கையிலே பூரணமாய் நடைபெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நாம் நம்ம தேசத்தை பார்க்கிற போது நாடுகளிலே வருமானத்தை பார்க்கிற பொருளாதார ரீதியாக எல்லா விலைவாசிகளும் உயர்ந்திருக்கிறது. பெட்ரோல் உயர்ந்திருக்கிறது, பால்மா உயர்ந்திருக்கிறது, கேஸ் உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு இலங்கை தேசத்திலே மனிதர்கள் வாழ்வதற்கு கூட மிகவும் கஷ்டமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காலத்திலும் உங்கள் மேலே கர்த்தருடைய தரிசனம் நிறைவேறணும் என்றால், கர்த்தருடைய திட்டம் பூரணமாய் நடைபெற வேண்டும் என்றால், நீங்கள் தரிசனம் உடையவர்களாயிருங்கள். மறுபடியும் உங்கள் தரிசனத்தை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் உங்கள் ஊழியத்துக்கு அழைக்கிற போது, இந்த ஊழியத்துக்கு வருகிற போது, தேவன் நமக்கு என்ன தரிசனங்களை கொடுத்தா, எப்படி இருப்போம் என்று கொடுத்தா, இன்றைக்கு அது நம்முடைய வாழ்க்கை நிறைவேறிக்கிறதா, இல்லாவிட்டால் அதை நாம் விட்டு விட்டோமா, மறந்து விட்டோமா என்பதை பாருங்கள். தரிசனம் காலத்துக்கு காலம் மாறாத பிள்ளைகளை கர்த்தர் தருவாரனால் நிச்சயமா அது நடைபெறும். ஆமென். ஆகவே முதலாவது நான் உங்களுக்கு சொல்லி இதை பற்றி நிறைய விடயங்களை கதைக்க முடியும். ஆனால் இந்த காலையிலே நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவ திட்டம் பூர்ணமாய் நடைபெறுமானால், அவ்வளவுக்கும் அந்த யோசேப்போட வாழ்க்கையில அந்த திட்டம் நிறைவேறினது காரணமே அவனுக்குள்ளே தரிசனம் இருந்து. அவன் சிறையில் இருக்கும்போது தரிசனம், அவன் விற்கப்படுற போது தரிசனம், பொய் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டப்படுகிற போது, சகோதரர்கள் அவனுக்கு குழியில போடுற அவனுக்கு தரிசனம், அவமானப்படுகிற போது அவர் தரிசனம். அது அவனை விடவில்லை, விட்டு விடவில்லை, அவன் அதிலே எழும்பி நின்றான். அதனால் முப்பதாவது வயதிலே அந்த தரிசனம் நிறைவேறினது. ஹல்லேலூயா. எந்த சந்தர்ப்பத்திலும் தேவன் தந்த தரிசனத்தை விட்டு விட வேண்டாம். தரிசனம் செலவுல நீங்க நினைக்கலாம், கர்த்தர் தந்த இத்தனை வருஷம் இது நடக்கலையே, இது தாமதிக்குது, இது ஏன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நிச்சயமாய் நடக்கும், நிச்சயமாய் கர்த்தர் அதை விட்டு கொடுங்கள், பொறுமையோடு உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, இந்த தரிசனம் நிறைவேறக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை வெட்கப்படுத்தாதபடி எந்த இடத்தில் நீங்க அவமானப்பட்டு அந்த இடத்திலே கர்த்தர் உங்கள் தலைகளை உயர்த்துவார். ஹல்லேலூயா.
ஆகவே தரிசனம் இருந்தால் நிச்சயமாய் தேவ திட்டம் நிறைவேறும். இன்றைக்கே ஒரு தரிசனத்தை வரைந்து கொள்ளுங்க. இல்லாவிட்டா உங்க குடும்பத்தை, உங்களோட பிள்ளைகள், உங்களோட வருமானம், உங்களோட உங்களோட தொழில், உங்களோட திருச்சபை, உங்களோட ஊழியம், உங்களோட ஊழியர்கள், கிராமத்தை குறித்து, தேசத்தை குறித்து என்ன தரிசனம் நீங்க செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாவே கர்த்தர் செய்வார். அவர் மனம் மாறுவதற்கு மாந்தர் அல்ல, பொய் சொல்ல அவர் மனிதர் அல்ல. சொன்னதை செய்கிற ஆண்டவர், நானும் நீங்களும் ஆராதிக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. ஆகவே முதலாவது தரிசனம் உங்களோட வாழ்க்கையில் இருக்க ஒப்புக் கொடுங்கள். இரண்டாவது காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதுவும் முப்பத்தி ஏழாம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். வேதம் சொல்லுகிறது, அண்ணமாருடைய துஷ்டத்தனங்களை, இல்லாவிட்டால் அதாவது அண்ணமார் செய்கிற தவறுகளை, துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு யோசேப்பு சொல்லி வருவான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ரெண்டாவது நான் உங்களுக்கு என்ன, நீங்கள் எப்படியும் எடுக்கலாம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், யோசேப்போட வாழ்க்கையிலே தரிசனம் நிறைவேறதுக்கு ரெண்டாவது காரியம் என்ன? அவன் நீதி உள்ளவனாயிருந்தான். அவன் சகோதரர்கள் அநீதியாயிருந்தார்கள், துர்மார்க்கம் பண்ணினார்கள். அப்பாக்கு தெரியாமலே ஆடை விட்டு போடுவார்கள், அப்பளுக்கு அப்பாவுக்கு தெரியாமலே ஆடை அடித்து சாப்பிட்டு விட்டு பொய் சொல்லுவார்கள், மிருகம் அடித்தது. ஆனால் யோசேப்பை பார்க்கிற போது நீதி உள்ளவனாயிருந்தான். ஆமென். எல்லாரும் தவறு செய்கிறார் என்பதற்காக நாம் தவறு செய்ய முடியாது. தேவ பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதை எழுதி வையுங்கள். உங்களோட வாழ்க்கையிலே தேவ திட்டம் பூர்ணமாய் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் நீதி உள்ளவர்களாயிருங்கள், நீங்கள் நியாயத்தை செய்யுங்கள், நீங்கள் அநீதிக்கு பக்கம் போக வேண்டாம், பட்சபாதம் பக்கம் போக வேண்டாம். ஓ இல்லாட்டி பெரும்பான்மையா இருக்கிறார்களே அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக செய்யக்கூடாது. நீதியின் பக்கம் நில்லுங்கள். ஒரு நாளும் நீதி சாகாது, உண்மை சாகாத தேவ பிள்ளைகளை, தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் தேவ வார்த்தையின்படிதான் நாம் கிரியை செய்ய, நாம் எடுக்கிற முடிவுகள் நீதியா இருக்கிறதா? நம்முடைய கிரியைகள் செயல்கள் நீதியா இருக்கிறதா? இல்லாவிட்டால் நாம் சுயத்துல முடிவெடுக்கிறோமா? நம்முடைய மாம்சத்துல முடிவெடுக்கிறோமா? இல்லாட்டி தன்னலத்தோடு முடிவெடுக்கிறோமா? இல்லாட்டி வேத வார்த்தையை வைத்து எனக்கு நல்லது நடக்கவில்லை, நான் நினைத்தது நடக்கவில்லை, நான் சிந்தித்தது நடக்கவில்லை, இல்லை. யோசேப்பு வாழ்க்கையை நீங்க பாருங்க, ஆராய்ஞ்சு பாருங்க. முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆதியாகமம் கடைசி அதிகாரம் ஐம்பதாம் அதிகாரம் பாருங்க. அவன் ஒரு சந்தர்ப்பத்திலையும் அநீதியாய் செயல்படவில்லை. நான் ஒன்றை தான் சொல்லியிருக்கிறேன், அவன் தன்னுடைய தகப்பனுடைய துன்மார்க்க, பிள்ளைகளுடைய த சகோதரருடைய துன்மார்க்கத்தை தகப்பனுக்கு சொல்லுவான். அது மாத்திரமல்ல, அது நடந்த எல்லாவற்றிலையும் பார்த்துடலாம். அவன் நீதி உள்ளவனா இருந்தான். அவன் வேத வார்த்தைக்கு தன் ஒப்பு கொடுத்தான். கடவுளுக்கு பயப்படுறவனா இருந்தான். நீதியாய் வாழ ஆரம்பித்தான். நீதி ஜனத்தை உயர்த்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு உலகத்தை பாருங்கள், நீதி இல்லை, உண்மை இல்லை. இன்றைக்கு பட்சபாதங்கள், தந்திரங்கள், கள்ளத்தனங்கள், ஒருவரை தாழ்த்தி ஒருவர் முன்னேறுவது, ஒருவரை அழித்து இன்னொருவர், ஒருவரை சுட்டிக்காட்டி ஆஹ் ஆளுங்கட்சி சுட்டிக்காட்டி எதிர்கட்சி, இப்படி எல்லா பக்கத்திலையும் பார்த்தா நீதி இல்லை. சுய லாபங்களுக்காய், தன் அதிகாரங்களுக்காய், தன்னலங்களுக்காக அநேக ஜனங்கள் விழுந்து போகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, நீங்கள் ஆண்டு ஊழியக்காரர்களாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். இந்த காலில் ஆண்டவர் உங்களையும் என்னை அழைக்கிறார். நீங்களும் நாது நானும் நீதி உள்ளவளாய் வாழ்வோம். நீதி உள்ளவளாய் வாழுகிற போது கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஜோசப்போட வாழ்க்கையில் தேவ திட்டம் பூரண நிறைவேறதுக்கு முதலாவது காரணம் அவனுக்குள்ளே தரிசனம் இருந்தது. ரெண்டாவது, அவன் நீதி உள்ளவனாயிருந்தான். அவன் நீதி உள்ளவனாயிருந்தான். அதனால தேவன் அவன் தலையை உயர்த்தினதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்களும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறது, உங்களையும் என்னையும் ஆண்டவர் யோசிக்கிறது, உங்களையும் என்னையும் ஆண்டவர் திட்டம் பண்ணது என்னத்துக்கு தெரியுமா? இந்த காரியத்திலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆமென். என்னோடு கூட மூன்றாவது காரியம், இந்த மூன்றாவது காரியம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். மற்ற மூன்று காரியங்களை அடுகிற கிழமை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். மூன்றாவது, நீங்கள் பார்த்தால் ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தை பாருங்கள், இரண்டாம் வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாய் தன் எஜமானுடைய வீட்டிலே தங்கியிருந்தான். நான் மூன்றாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பில் இப்படி சொல்ல, அவன் அவனுக்கு கிடைத்த பலத்திலே இன்னும் பலம் பெற்றவனானான். அவன் காரிய சித்தி என்றால் என்ன? அதில் சொல்லப்படுகிறது, அவன் தனக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்திலே அதை பயன்படுத்தி இன்னும் பலம் பெற்றவனானான். ஆமென். தேவ பிள்ளைகளே, ஒரு நாளுமே நம்முடைய வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள் நமக்கு சில எதிர்மாற அமையலாம். ஆனால் சில சந்தர்ப்பங்கள் நமக்கு சாதகமாக அமையலாம். நான் இந்த காலையில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கிடைக்கிற சந்தர்ப்பங்களை அதிலே பலம் பெற உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு எனக்கு நம்ம கொஞ்ச நேரம் ஞானமாய் சிந்திப்போமானா, கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவோமானா, ஒரு ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் ஆண்டவர் நிமித்தம் பயன்படுத்துவோமானா, அந்த சந்தர்ப்பத்திலே நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வாதம் தருவா. தேவ திட்டம் உங்களோட வாழ்க்கையிலே வெளிப்படும். ஹல்லேலூயா. யோசேப்பு பாருங்க, பார்வோனுடைய போத்திபார் வீட்டில் இருக்கிறவர்களையும் அவன் சரியாய் பயன்படுத்தினான். சிறையில் இருக்கிற போது ரெண்டு பேர் கனவு சொல்ல, பானபத்திரக்காரனும் சிவம்பாயிரும் தலைவன் கனவு, அதை கூட சரியாய் அவன் பயன்படுத்துகிறான். ஆஹ் நண்பர்களோடு இல்லாட்டில் சகோதரத்தோடு இருக்கிற போது அங்கே ஒரு சந்தர்ப்பத்தை அப்பாவோடு அவன் சரியாக பயன்படுத்துகிறான். இன்றைக்கு ஊழியக்காரர்களுக்கு நாங்கள் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஞானம் இல்லாத போல இருக்கக்கூடாது. ஆம், ஞானவான்களைப் போல எபேசியர் சொல்லப்படுவது போல காலத்தை பிரயோஜனப்படுத்துவோம். நமக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம் இன்றைக்கு இப்படி கிடைக்கிறது. நான் நினைக்கிறேன், இன்றைக்கு திருச்சபைகள் இலங்கை தேசத்திலே இன்றைக்கு திருச்சபைகள் இன்றைக்கு நாம் ஆராதிப்பது ஐம்பது பேர் ஆராதிக்கிறோம். இன்றைக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிரியமான ஆண்டவர்களே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு நல்ல ஊழியை தந்திருக்கிறார், நல்ல குடும்பம் தந்திருக்கிறார், நல்ல சுகமான வாழ்க்கை. ஓ, எல்லா இடங்களும் கஷ்டங்கள் பிரச்சனை என்றாலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவருடைய ஸ்தானத்தில் அழைத்து வைத்திருக்கிறார். சந்தர்ப்பங்களை மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம். கர்த்தர் கொடுத்த சந்தர்ப்பத்திலே பயன்படுத்துங்கள், பலம் பெறுங்கள் அதிலே. ஓ, ஒரு ஆராதனையிலே கர்த்தர் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து அதை நன்றாய் பலம் பெறுங்க, அதிலே அதை பயன்படுத்துங்கள். ஒரு ஊழியம் நமக்கு கிடைக்கிறதா, அந்த ஊழியத்தை நன்றாய் பயன்படுத்தும். ஒரு பொது சேவை, ஒரு சமூக சேவை செய்வதற்கு யாராவது நமக்கு ஹெல்ப், அதை நன்றாய் பயன்படுத்துவோம். ஏனென்றால் சந்தர்ப்பங்களை பயன்படுத்துகிற போது தேவ திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் நடைபெறும். இன்றைக்கு அநேக மக்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விட்டு விட்டார்கள். காரிய சித்தி இல்லாதவர்களைப் போல, அவர்கள் தோல்வி உள்ளவர்களைப் போல. ஏனென்றால் ஞானமாய் செயல்படவில்லை, ஞானமாய் பேசவில்லை, ஞானமாய் சிந்திக்கவில்லை, ஞானமாய் கிரியை செய்யவில்லை. அதனால் இன்றைக்கு இருந்ததை இழந்து விட்டதை பார்க்கிறோம். நிறைய பேர் இன்றைக்கு பின்வாங்கி போனதை, இழந்து போனதை, அபிஷேகத்தை இழந்ததை, இல்லாவிட்டால் கர்த்தர் கொடுத்த சந்தர்ப்பங்கள், ஊழியங்களை இழந்து நிற்கிறதை பார்க்கிறோம். காரணம் என்ன? அவர்கள் காரிய சித்தி இல்லாதவர்களா, இல்லாவிட்டால் கர்த்தர் கொடுத்த சந்தர்ப்பத்தை மிஸ்யூஸ் பண்ணி விட்டார்கள். ஏதோ ஒரு காரியத்துக்கு இடம் கொடுத்து விட்டார், ஏதோ ஒரு காரியம் அவருடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வந்தபோது அதை விட்டு விட்டார்கள். தேவ பிள்ளைகளே, இந்த காலையிலே ஆண்டவர் உங்களையும் என்னை அழைக்கிறார். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தர் கொடுக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்துங்கள். காரிய சித்தி உள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். என்றால் எந்த காரியத்தையும் வெற்றியாய் செய்து முடிக்கக்கூடிய ஒரே தெய்வம் இயேசு மாத்திரமே. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவை அவர் நமக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை நாம் சரியா பயன்படுத்துவோமானால் அதை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து பூரண திட்டத்தை உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த காலையிலே நான் மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன். வருகிற கிழமை இன்னும் மூன்று காரியங்களை சொல்லிக் கொடுப்பேன். தேவ திட்டம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே பூரணமாய் நடைபெற ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அதுல உதாரணமாய் யோசேப்பை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். முதலாவது யோசேப்போட வாழ்க்கையிலே அந்த திட்டம் பூரணமாய் நிறைவேற காரணம் அவன் அவன் தரிசனம் உள்ளவனாயிருந்தான். இன்றைக்கு உங்களை, உங்கள் ஊழியம், உங்கள் குடும்பம், உங்கள் காரியங்கள், பிள்ளைகளுக்கு ஒரு தரிசனத்தை கொடுங்கள். தரிசனத்தோடு வாழுங்கள். தரிசனம் இருக்குமானால் எந்த பிரச்சனையும் உங்களை அமிழ்ந்து போக பண்ணாது. ரெண்டாவது, நான் நீங்கள் நீதி உள்ளவர்களா இருங்கள். யாரு என்ன செய்யறாங்க, அவர் பிள்ளை செய்யறாங்க, இல்லை இல்லை, நாம் சரியானது செய்வோம். நாம் கர்த்தர் வார்த்தையின்படி நடப்போம். நாம் எடுக்கிற முடிவுகள், தீர்மானங்கள், திட்டங்களை தேவ நீதியின்படி நாம் செய்வோம். மூன்றாவது, காரிய சித்தி உள்ளவனாய் மாறுவோம். கர்த்தர் கொடுக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்துவோம். அது சின்ன இருக்கலாம், ஆனால் பெரிய காரியம் கர்த்தர் செய்வார். கொஞ்சமா இருக்கலாம், அது நிறைவான காரியத்தை கர்த்தர் செய்வார். அது அற்பமான காரியமா இருக்கலாம், ஆனால் அதோட முடிவு சம்பூர்ணமா இருக்கலாம். காரணம் என்ன? நீங்கள் கர்த்தர் கொடுத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி விட்டீர்கள். ஆகவே எந்த காலம் என்பதல்ல, எந்த வயசு என்பதல்ல, இது யாரா இருந்தாலும் நீங்கள் வாழுகிற காலம் பயன்படுத்துங்க, சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்க. காரிய சித்தி உள்ள கர்த்தர் தந்த திட்டமா, சமூக சேவையா, ஊழியமா, இல்லாட்டி பணமா, இல்லாட்டி கர்த்தர் கொடுத்த திருச்சபையா, எதுவா இருந்தாலும் அதை சரியாய் பயன்படுத்துங்கள். காரிய சித்தி உள்ளவனாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையை தேவ திட்டத்தை பூரணமாய் நடைமுறைப்படுத்த உதவி செய்வார். ஆமென், அல்லேலூயா. ஆக இந்த காலை நாம் ஒரு விஷயம் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வருகிற கிழமையும் ஆறு மணிக்கு நாங்கள் உங்களோடு கூட முகநூலை சந்திக்கலாம். இந்த காலை ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில நான் உங்களோட பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து கொண்டிருக்கிற, பிறகு இதை இணைந்து பார்க்க போகிற ஒவ்வொருவரோடும் கர்த்தருடைய ஆவியின் இடைப்படுவீராக. ஆண்டவரே, கேள்விகளோடு சந்தேகத்தோடு இது எப்படி தேவ திட்டம் பூரணமாக என்னோட வாழ்க்கை நிறைவேறுவது ஐயோ இது தேவ திட்டத்தில் நான் இருக்கிறேனா இல்லையா, ஆண்டவரே ஏன் எனக்கு இப்படி நடக்குது என்று ஆண்டவரே பல கேள்விகளோடு பிரச்சனையோடு சந்தேகத்தோடு உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே விசுவாசம் இல்லாமல் ஒவ்வொரு பிள்ளைகளை என் ஆண்டவர் நடத்துவீராக, தொடுவீராக. இந்த காலையிலே சுவாமி பரிசுத்த ஆவியானவரே தேவ திட்டத்திலே உங்களுடைய பிள்ளைகள் தங்களை விட்டு கொடுக்கத்தக்கதா ஆண்டவரே தேவ திட்டம் பூரணமாய் நடைபெற, அவர்கள் ஊழியக்காரா இருக்கலாம், விசுவாசிகளா இருக்கலாம், ஆண்டவர் சாதாரண தேவனுடைய பிள்ளைகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவர்கள் பிறந்த நோக்கம் இந்த பூமியை நடைபெறத்தக்கதா, அந்த திட்டத்துக்கு தங்களை விட்டு கொடுக்கத்தக்கதா பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய பிள்ளைகளோடு இடைப்படும்படி நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே தேவ திட்டம் நடைபெற முடியாதபடிக்கு எல்லா தடைகள் உடைக்கப்படுவதாக. அன்றைக்கு யோசேப்பு கர்த்தருடைய திட்டத்தை பதிமூணு வயதிலே அவன் பதினேழு வயதிலே அவனுக்கு இது நடந்தபோது முப்பது வயதிலே அந்த காரியத்தை கர்த்தர் செய்து முடித்தீரே. பதினேழு பதிமூன்று வருடங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் அந்த திட்டத்துக்கு தன்னை விட்டு கொடுத்தானே. ஆண்டவரே இந்த நாட்களும் முதலாவது அவன் தரிசனம் உள்ளவனை போல ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளும் தரிசனத்தோடு ஓடுவார்களாக. அது ஊழியமா இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கை, பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் ஒரு தரிசனத்தை பெற்றுக்கொள்ள போகட்டும். அதோடு கூட ஆண்டவரே இரண்டாவது காரியம் அவர்கள் நீதிக்காய் நீதிக்காய் செயல்படுறவர்களாய் மாறட்டும். நீதி உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துவீரே, நீதி எனத்தை உயர்த்தும் என்று சொன்னபடி ஆண்டவரே அவர்கள் நீதியாயிருந்து தரிசனம் நிறைவேற ஒப்புக் கொடுக்கட்டும். மூன்றாவது அவர்கள் கர்த்தர் கொடுக்கிற சந்தர்ப்பங்களில் காரிய சித்தி உள்ள மாறட்டும். அப்பா இந்த காலையிலே ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே என் ஆண்டவர் அற்புதம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே அது நிமித்தம் அவருடைய வாழ்க்கையிலே தேவ திட்டம் பூரணமாய் நடைபெறும்படி ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க, ஒவ்வொருவரோடு பேசுங்க, இடைப்படுங்க சுவாமி. கர்த்தர் சித்தமானால் வருகிற ஞாயிறும் ஆனால் இதன் மீதி பகுதியை நாங்கள் அறிந்து கொள்ளவும் அதை கேட்கவும் கர்த்தர் உன் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்தும் இதை பார்க்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற திருச்சபை மக்கள், நண்பர்கள், தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா. இந்த மாதத்தின் பத்தாவது மாதத்திலே இந்த நான்காவது கிழமையிலே ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகளோடு கூட கடந்து வரும்படி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்தும் வழிநடத்தி ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. உம் கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். இந்த காலையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். பூரண தேவ திட்டம் நம்மளோட வாழ்க்கை நிறைவேறட்டும். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளுமே தடைப்படாது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சித்தமானால் வருகிற ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் இதே நேரத்திலே நாங்கள் உங்களோடு கூட சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.